பனிரெண்டு மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. நீலகிரி, கோவை, திருப்பத்தூர், தருமபுரி உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தில் இன்றைய தினம் பனிரெண்டு மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வளிமண்டலத்தில் நிலவும் சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பனிரெண்டு மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய பன்னிரண்டு மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று நாளைய தினமும் பத்து மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே மேற்கு மண்டலங்களில் தொடர்ச்சியாக மழை என்பது கனமழையாக பெய்து வருகிறது. இதன் காரணமாக திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக தற்போது இன்றைய தினமும் பனிரெண்டு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடப்பட்டிருக்கிறது. அதற்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது பன்னிரண்டு மாவட்டங்களுக்கு விடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான அறிவிப்பை சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜெயலானி.